சாட்டர்டே ஈவினிங் டின்னருக்கு சப்பாத்தி ஆர் பூரி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மாவு தேய்ச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மாவு மட்டும் தேய்ச்சி வச்சுட்டேன். மார்னிங்லேருந்து பேபியை விளையாட அலோவ் பண்ணவே இல்லை. வெளியில் நெல் காய்ச்சிட்டு இருந்தது. அப்புறம் தளம் போடுறதுக்காக ஜல்லி எல்லாம் கொட்டி வச்சுருந்தாங்க. ஸோ சேஃப் இல்லை அப்படின்றதுக்காக வெளில அலோவ் பண்ணல. ரொம்ப கிராங்கி ஆகிட்டே இருந்தாங்க. ஸோ வாக்கிங் மாதிரி அத்தை வீட்டு தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அங்கே அம்மா அத்தை எல்லாமே வந்துட்டு காடு கொத்திட்டு இருந்தாங்க. அன்றைக்கி மிளகா காடு தான் கொத்திட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட கொஞ்ச நேரம் பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு என்னோடய சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் இது இலந்தப்பழம் சீசன், ஸோ இலந்தப்பழம் நிறையவே காய்ச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பறிச்சுட்டும் வந்திருந்தாங்க. ஸோ அப்படியே சாப்பிட்டுட்டே வீட்டுக்கும் வந்துட்டோம். அம்மா வீட்டை சுற்றி இருக்கிறது ஃபுல்லாகவே காடு தான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தோட்டம் மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு தென்னங்கன்று தான் நட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கு கொஞ்சமாக தண்ணி விடலாமேன்னு சொல்லிட்டு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தேன். காய்கறி வண்டி வந்திருந்தது. அம்மா காய்கறி அண்ட் வெங்காயம்லாம் வாங்கினாங்க. எனக்கு ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவாக ஆனியன் மட்டும் வாங்கிக்கிட்டேன். சடனாக கோவிலில் சாங்ஸ் போட்டு விட்டுருந்தாங்க. ஸோ அதை கேட்டுகிட்டே மாடியில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நைட் டின்னருக்கு பூரி தான் எல்லோரும் கேட்டிருந்தாங்க. ஸோ பூரி போட்டுட்டு அப்படியே சன்னா மசாலாவும் ரெடி பண்ணிட்டேன்.